Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்று இருபத்து எட்டு. தலைப்பு பூமி பந்து தொடர் ஐந்து. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பூமியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலவிதமான தாவரங்களை, கொடிகளை, செடிகளை, மரங்களை பரவ விட்டிருக்கின்றான். பூமியின் ஏறத்தாழ முக்கால் பகுதியை கடல் நீர்களால் சூழச் செய்து அதிலும் மனிதர்களுடைய உபயோகத்திற்காக, அவர்களுடைய உணவிற்காக மீன் மச்சங்களையும் அவர்களுடைய ஆபரணங்களுக்காக முத்து பவளங்களையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கின்றான். காடுகள், அதிலே உள்ள பலாபலன்களும் மனிதர்களுக்கு உண்டு. மலைகள் இந்த பூமி அசையாதிருக்கும் பொருட்டு நிலைநாட்டப்பட்டது. ஆக இவ்வாறு எல்லாவற்றையும் கழித்து பார்க்கும்போது இந்த பூமியில நிலப்பரப்பு, மனிதர்கள் வாழ்வதற்கு விளைநிலங்கள், இதெல்லாம் போக மிக குறைவான பகுதியே இருந்தாலும் அவ்வளவு பகுதியிலும் வாழக்கூடிய மக்கள் இன்னும் வரவில்லை. அல்லாஹ் விசாலமானவன். அல்லாஹ் கூறுகின்றேன், லில்லாஹி மா ஃபி ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ இன் துப்து மா ஃபி அன்ஃபுசிக்கும் அவ் துக்ஃபூஹு யுஹாசிபுக்கும் பிஹில்லாஹ் ஃபயக்ஃபிரு லிமன் யஷாஉ வ யுஅதிபு மன் யஷாஉ வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தமானவை. இன்னும் உங்கள் உள்ளங்களில் இருப்பதை நீங்கள் வெளிப்படுத்தினாலும் அல்லது அதை நீங்கள் மறைத்தாலும் அல்லாஹ் அதை பற்றி உங்களை கணக்கு கேட்பான். இன்னும் தான் நாடியவரை மன்னிப்பான், தான் நாடியவரை வேதனையும் செய்வான். அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி உடையவன். இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி எண்பத்தி நாலாவது வசனம். ஆம் அன்பானவர்களே, நாம் பேசக்கூடிய மொழிகள் பேச்சுக்கள் மட்டுமல்ல, எண்ணக்கூடிய எண்ணங்கள் எவரும் அறிய முடியாது. நாம் மனிதனை படைத்தோம், அவனுடைய மனம் அவனிடம் என்ன சொல்கிறது என்பதையும் நாம் அறிவோம். அவனுடைய உயிர் நரம்பை விட அவனுக்கு சமீபமாகவே நாம் இருக்கின்றோம், அருகாமையிலே இருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான்.
ஆக அத்தகைய ரப்பை நாம் பயந்து வணங்கி வாழ வேண்டும். இன்னல்லாஹ லா யஹ்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாய். வானத்திலோ பூமியிலோ உள்ள எப்பொருளும் நிச்சயமாக அல்லாஹுக்கு மறைந்திருக்கவில்லை. அனைத்தையும் அவன் பார்க்கின்றான், அவன் நிர்வகிக்கின்றான். மூணாவது அத்தியாயத்தின் ஐந்தாவது வசனம். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், இறை தூதரே நீர் கூறும், உங்கள் உள்ளத்தில் உள்ளதை நீங்கள் மறைத்தாலும் அல்லது வெளிப்படையாக தெரியப்படுத்தினாலும் அதை அல்லாஹ் நன்கறிகின்றான். இன்னும் வானங்களில் உள்ளதையும் பூமியில் உள்ளதையும் அவன் நன்கறிகின்றான். அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உடையவன் ஆவான். மூன்றாவது அத்தியாயத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனம். ஆக அல்லாஹ் மறைவான எல்லாவற்றையும் அறிந்தவன், அனைத்தையும் அடக்கி ஆள்பவன். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், இறை நம்பிக்கையாளர்களை, நீங்கள் நிராகரிப்பரை போன்று ஆகிவிடாதீர்கள். பூமியில் பிரயாணம் செய்யும் போதோ அல்லது போரில் ஈடுபட்டோ மரணமடைந்த தம் சகோதரர்களை பற்றி அந்நிராகரிப்போர் கூறுகின்றனர், அவர்கள் நம்முடனே இருந்திருந்தால் மரணமடைந்தோ கொல்லப்பட்டோ போயிருக்க மாட்டார்கள் என்று. ஆனால் அல்லாஹ் அவர்கள் மனதில் ஏக்கமும் கவலையும் உண்டாக்குவதற்காகவே இவ்வாறு செய்கிறான். மேலும் அல்லாஹ்வே உயிர்ப்பிக்கின்றான், அவனே மரணிக்கச் செய்கிறான். இன்னும் அல்லாஹ் நீங்கள் செய்பவை அனைத்தையும் பார்ப்பவனாகவே இருக்கின்றான். மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனம். அதே போல மனிதர்களுக்கு, அதிலும் குறிப்பாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறதில் அவர்கள் தாராளமாக செலவு செய்ய வேண்டும் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் தன் அருளினால் தங்களுக்கு கொடுக்க கொடுத்திருக்கும் பொருட்களில் யார் உலோபத்தனம் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அது தமக்கு நல்லது என்று அவர்கள் நிச்சயமாக எண்ண வேண்டாம். அவ்வாறல்ல, அது அவர்களுக்கு தீங்குதான். அவர்களுடைய உலோபத்தனத்தால் சேர்த்து வைத்த பொருள்கள் எல்லாம் மறுமையில் அவர்கள் கழுத்தில் அரிகண்டமாக போடப்படும். வானங்கள் பூமி ஆகியவற்றில் இருக்கும் அனைத்துக்கும் அனந்தர பாத்தியதை அல்லாஹுக்கே உரியதாகும். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நீங்கள் செய்பவற்றையெல்லாம் அறிகின்றான். மூன்றாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பதாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, கருமித்தனம் கஞ்சத்தனம் இவைகளால் நாம் அழிந்துவிடக்கூடாது. தாராளமாக அல்லாஹ் வழங்கியதிலிருந்து அல்லாஹுடைய திருப்திக்காக செலவு செய்ய வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.